தைப்பூசம் வரப்போகுது இல்லையா? தைப்பூசத்துக்கு எல்லாருமே முருகர் கோயிலுக்கு போவாங்க, பழனியில பிரசித்தியா பண்ணுவாங்க. அப்படி இல்லாம நம்ம போக முடியல, போக முடியாதவங்க வீட்டுல எப்படி சிறப்பா கொண்டாடலாம்?
என்ன ஏதோ சொல்லுவாங்க, ஆடை ஏதோ இவங்கள நம்பாது கதையா,
வெட்டுறவனதான் நம்புவோம்.
அந்த மாதிரி கெடுக்கிறத தான் நம்புவாங்க. அப்படி ஒரு வேளை அப்படி இருந்தால்
தைப்பூசத்தை சிறப்பா கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையும் கூட. வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, இன்றைய கேள்வி, இப்போ தைப்பூசம் வரப்போகுது இல்லையா? தைப்பூசத்துக்கு எல்லாருமே முருகர் கோயிலுக்கு போவாங்க, பழனியில பிரசித்தியா பண்ணுவாங்க. அப்படி இல்லாம நம்ம போக முடியல, போக முடியாதவங்க வீட்டுல எப்படி சிறப்பா கொண்டாடலாம்?
என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம்?
ஆ.
தைப்பூசம் ரொம்ப விசேஷம், முருகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் அது.
ம். ம்.
பழனி தான் ரொம்ப. ஆனால் எல்லா கோயிலுக்குமே உண்டு, எல்லா கோயிலுமே தைப்பூசம் பண்ணுவாங்க.
ம். ம்.
பழனி வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம் அதிகம். சரி, அப்படி போகும்போது அதோடைய பலன் வந்து ரொம்ப பலன், பெரும் பலன்னு சொல்றாங்க முருகருடைய.
ம்.
ஆமா ஆமா, பழனி இல்லை, முருகர் கோயில் எங்கனாலும் பழனின்றது கொஞ்சம் முதன்மையான ஒரு விஷயம், எல்லா கோயிலுக்குமே உண்டு.
பழனிக்கு போயிட்டு வரணும். முருகர் கோயில். ம். ம்.
அந்த தை மாசம் வரக்கூடிய பூசம்னு சொல்ற நாள் வந்து விசேஷம்னு சொல்லப்படுறது.
ம்.
போக முடியாத வீட்டில் என்ன பண்ணலாம் அப்படிதான்.
ம்.
வீட்டில் என்ன பண்ணணும்னா, நல்லா பண்ணணும், நல்ல பலன் வேணும் அப்படின்னா முருகருடைய வேல் வாங்கிக்கணும்.
ம்.
கடையில இருந்து, பித்தளையில விற்கிது, ஒன்றும் பெரிய விலை கிடையாது.
ம். ம். ம்.
ஒரு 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 ஆயிரம் ரூபாய் ரேஞ்சுக்கெல்லாம் இருக்குது. அது ஐநூறு ரூபாய்க்கும் இருக்குது, ஆயிரம் ரூபாய்க்கு இருக்குது, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்குது.
ம். ம்.
அதெல்லாம் அவங்க பணம் சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்க வேண்டிதான், ஒன்றும் தேவை கிடையாது அது.
ம். அளவுன்றதெல்லாம் எதுவும் ம்.
ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ இப்போ வேலை வச்சு வீட்டில் பெருசாக வச்சு நாளைக்கு எதனா இதா அப்படிலாம் இல்லை, எதுவுமே.
பண்ணலாமா?
நான் இப்போ இதெல்லாம் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன்.
ம்.
நம்ம நம்ம வந்து நம்ம மனசுக்கு தெரியும், கடவுளுக்கு கடவுளுக்கு நம்மளை தெரியும்.
ம்.
அப்போ உன்னால எப்படி இருக்க முடியுன்றது கடவுளுக்கு தெரியும். என்கிட்ட ஒரு ரூம் தானே கடவுளுக்கு தெரியும்ல.
தெரிஞ்சு. ஆமா, ஆமா.
வீட்லயே இருக்கிறதே ரெண்டு ரூமு தான். அதில் வந்து சாமி, நான் வந்து கிச்சன்லேயே தான் சாமி ரூம் வச்சிருக்கிறேன். அதில் வந்து நான் எப்படி ஒரு சிலையை வச்சு வழிபாடு செய்யறதுன்னா கரெக்டு. ஆனால் அந்த முருகரோ இல்லை சிவனோ லட்சுமிக்கோ தெரியும், உனக்கு வீடு இவ்வளோதான் இருக்கு, உனக்கு கிச்சனில் தான் சாமி கும்பிட முடியும், அப்போ மீன் வறுக்கிறது அந்த வாசனை அங்கே வரதான் செய்யும், வேற வழி இல்லை அப்படின்னு கடவுளுக்கு தெரியும்.
ம். இவ்வளவுதான். ம். ம்.
ஆனால் அக்கம் பக்கத்து வீட்டுக்கு இது தெரியணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இறைவனுக்கு தெரிந்தா போதும் நம்ம நிலைமை. இறைவனுக்கு ரொம்ப இதாக இருந்ததுன்னா உனக்கு பெரிய வீடு கொடுப்பாரு, அப்போ தனியாக வச்சுக்கலாம், எடுத்துன்னு போய்.
ம். சாமி ரூம் கட்டிக்கலாம்.
ஆமாம், அது மாதிரி தான். அதனால் பண்ணலாம், வேல் வாங்கிக்கலாம்.
ம்.
இல்லை எனக்கு ஒரு மனசுக்கு இதாக தான் இருக்குது, நம்ம இப்போ வேலைலாம் பெரிய வேலைலாம் வச்சு வழிபாடுனா அரை அடிக்கு வாங்கி வச்சுக்குவேன். அரை அடிங்கிறது இந்த ஒரு ஜான் அளவுக்கு இருக்கும்.
ம். ம்.
அதை வாங்கி வச்சுக்கின்னு வழிபாடுகள் செய்யலாம். அது சின்னதாக இருக்கிறதுனால அதை வச்சுக்குவோம்.
ம்.
பெருசாக வாங்கினா தப்பு இல்லை, நான் திரும்பவும் சொல்கிறேன், தப்பு இல்லை.
ம். ம்.
ஆமாம், முருகரை முருகர் வழிபாடு அப்படிங்கிறதே வேல் வழிபாடு தான்.
ம். ம்.
மு எப்படி வந்து சிவனை வந்து லிங்க ரூபமாக கும்பிட்றோம், அதே மாதிரி முருகப்பெருமான வேல் ரூபத்தில் கும்பிடலாம்.
ம். வேல் ரூபம்.
உருவமே இருக்காது.
ம்.
பயமும் கிடையாது. நம்ம உருவமா இருக்கிறான்னு வேல் தாராளமா வாங்கிக்கலாம்.
ம். வாங்கிக்கலாம்.
அன்னைக்கு என்ன பண்ணணும், முன்னாடியே வாங்கிக்கணும்.
ம்.
வாங்கி அது அன்னைக்கு என்ன பண்ணணும், அபிஷேகம் பண்றதுக்கு தேவையான அந்த வேலை நிப்பாட்டுற மாதிரி ஒரு ஒரு சின்ன மரக்கட்டையில் எதுலையாவது வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி பண்ணிக்கணும்.
ம். ம். ம்.
அது நிற்கணும் இல்லையா நமக்கு பூஜை எல்லாம் பண்ற வரைக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அது நிற்கிறதுக்காக ஒரு மரக்கட்டையிலையோ இல்லை அது அவங்கவுங்களும் ஐடியா இருக்கும். நம்ம நிறைய பேர் ஐடியா வச்சுருக்காங்க.
ம்.
அதை நிற்கணும், அவ்வளோதான், கீழே விழாமல் நிற்கணும்.
ம்.
அது வாங்கி ரெடி பண்ணிக்கிட்டோம்னா சில வேல் வந்து ஸ்டாண்டோடய விற்கும் விற்கும் விற்கும்.
ஸ்டா ஆமா. அடியில ஸ்டாண்டோடயே வருது. ம்.
இல்லைன்னா இப்படி வெறுமனை வாங்கினா இப்படி வச்சுங்க.
ம்.
வச்சுட்டு அதுக்கு அபிஷேகம், முக்கியமான அபிஷேகம் மட்டும் சொல்லிடுறேன். எக்ஸ்ட்ரா எவ்வளோ ஆனாலும் பண்ணிக்கலாம். அது பால் பொதுவானது ஜென்ரலாக பண்ணிக்கணும்.
ம். ம்.
அடுத்தது தேனில் பண்ணலாம், பஞ்சாமிரத்தில் பண்ணலாம்.
ம். ம்.
ரொம்ப பிடிக்கும் முருகருக்கு பஞ்சாமிரத அபிஷேகங்கிறது.
ஆமா. பஞ்சாமிர்தம். ம்.
தேன், பால், இதெல்லாம் சந்தனம், இது போதும்.
சந்தனம். ம்.
இதுக்கு மேலே நீங்கள் என்ன அபிஷேகம் வேணாலும் கூட்டுதலாக கொடுங்க. இந்த விபூதியில் அபிஷேகம் பண்ணலாம், புஷ்பங்கள்ல அபிஷேகம் பண்ணிங்க.
ம்.
யாருக்கு எப்படிலாம் தோணுதோ பழங்களால் பழ உதிரி பண்ணி அதனால் அபிஷேகம் பண்ணலாம்.
ஃப்ரூட் சாலட் மாரி பண்ணி.
அதெல்லாம் அவங்கவுங்களுடைய சொந்த சௌகரியம்.
ம்.
இந்த மூணு நாள் அவசியமானது. எடுத்து பண்ணிட்டு அதுக்கு திரும்பியும் பன்னீர் ஊற்றி நல்லா அலம்பி சுத்தம் பண்ணிட்டு ஒரு சந்தனம் பொட்டு வச்சுட்டு முருகருடைய மந்திரம் நூற்றி எட்டு மந்திரமோ அல்லது நாம மந்திரமோ, ஓம் சரவண பவாய நமக, இது இதுவே போதும் தான்.
ம். ம்.
ஓம் சரவண பவாய நமக, நமோ நமக இப்படின்னு சொல்லிக்கலாம்.
ம். ம்.
பூவால் நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு ஆரத்தி பண்ணிடலாம். எது நான் சொல்றது தைப்பூசத்தை அன்னைக்கு.
தைப்பூசத்தன்னைக்கு. ம்.
இல்லை எனக்கு மொத்தமாகவே வேல் வச்சு கும்பிட்றதுக்கு எனக்கு யோசனை தான்.
ம்.
அதாவது ஒருத்தர் செய்யலான்னு முடிவு பண்ணாங்கன்னா உடனே பக்கத்து வீட்டு எதிர் வீட்டு தெரிஞ்சவங்க ஒரு கருத்து சொல்லுவாங்க, ஐயோ வேலா வேல் இல்லை அதெல்லாம் பயங்கர சுத்தமா இருக்கணும் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது.
ம். செஞ்சிடக்கூடாது. ம். ம். ம்.
இப்ப இவங்க செய்யலாங்கிறத அவங்க கெடுத்துருவாங்க.
ம். யோசிச்சதையும் போயிடும் அது.
ஆமா ஆமா அவரு இல்லைன்னா ஃபோன் பண்ணி சில பேர் சொல்லுவாங்க, என்ன வேல் வச்சு பூஜை பண்ண போறியாமே நீ அப்படின்ட்டு.
ம்.
ஆமா அந்த மாதிரி குருஜி சொல்லிக்கிறாங்க. ஐயா அவர் பாட்டு சொல்லிட்டு போடுவாரு அப்படின்னு கிடையாது.
<laughs> யார் அவஸ்தைப்படுறது?
அதெல்லாம் நான் இப்போ நான் ஒரே ஒரு விஷயம் நான் பொதுவாக பொதுமக்களுக்கு சொல்றேன்.
ஆமா, உண்ம. ம்.
ஒரு வேல் பூஜையை பத்தி பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா?
அது உண்ம.
இவ்வளவுதான். ஒரு உடம்புல ஒரு ஜுரம் வருதுன்னா அந்த ஜுரத்தை பத்தி டாக்டருக்கு தெரியுமா, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தெரியுமா?
பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தெரியும்.
இவ்வளவுதான். உங்க குழந்தை எப்படி படிக்குதுன்ட்டு பக்கத்து வீட்டுக்கு தெரியுமா, டீச்சருக்கு தெரியுமா?
டீச்சர். கரெக்ட்.
இவ்வளவுதான் விஷயம். அப்போ அது சார்ந்தவர்கள் சொல்லும் போதுதான் ஒரிஜினல்.
ம்.
சும்மா கதை கேட்கறவங்க, சும்மா ஒரு லாஜிக்கில் பேசுறவங்களாம் நம்ம எடுத்துக்கூடாது. என்ன ஜுரம்னு பக்கத்து வீட்டு சொல்றதை நம்பாத, டாக்டர் கேளு, அவர் சொல்லுவார் அதுக்கு என்ன ஜுரம்னு சொன்னா அதை நம்பு.
ம்.
ஐயோ இப்படி ஆகி போச்சா, இந்த மாதிரி ஜுரமா இருக்க போதுன்னு பக்கத்து வீட்டுக்காரங்க பயமுறுத்திட்டு போடுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அதே மாதிரிதான் ஒரு பூஜை வழிபாடுன்னா எங்களை மாதிரி ஆளுங்க சொல்றதுதான் கரெக்டா இருக்கும்.
ம்.
சராசரி மனிதர்களுக்கு அப்படி ஒன்றும் பெருசா தெரியாது.
ம்.
இப்போ ஒரு குழம்பு வைக்கிறத பத்தி என்ன கேட்டா தெரியுமா?
தெரியாது.
நமக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியாது.
ம்.
வேணா தெரியாதுன்னு சொல்றதுக்கு சில பேருக்கு அச்சப்பட்டுன்னு வாயில வந்ததை சொல்லிட்டு போவாங்க.
ஏதோ ஒண்ணு அடிச்சு விட்டுருவாங்க.
அது
இப்படி செய்.
தான் வரும்.
ஆனா விவரம் தெரிஞ்ச உங்களை மாதிரி ஒரு ஆளை கேட்கும் போது அவங்க அதுக்கு கரெக்டா சொல்லுவாங்க.
தெரியும்.
இதுதான் லாஜிக். அதனால வேல் பூஜை செய்யலாம்.
ம்.
அதையும் மீறி எங்க நமக்கு அப்படின்னு நான் என்னதான் தைரியம் கொடுத்தாலும் இந்த இப்ப இப்ப ஆமா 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 எப்பவுமே ஏதோ சொல்லுவாங்க, ஆடை ஏதோ இவங்கள நம்பாது கதையா,
ம். மனசுக்குள்ள ஏதோ யோசிச்சு <laughs> வெட்டுறவன தான் நம்புவோம்.
அந்த மாதிரி கெடுக்கிறத தான் நம்புவாங்க. அப்படி ஒரு வேளை அப்படி இருந்தால் போட்டோ வச்சுக்கலாம், முருகருடைய போட்டோ.
முருகர் ஃபோட்டோ.
அது பயம் இல்லை, அது எல்லாருமே வச்சுக்க முடியும். இல்லை வீட்லயே போட்டோ இருக்குனாலும் வச்சுக்கிட்டோம்.
ம்.
அந்த மாதிரி வச்சு அதுக்கு நான் சொன்ன இந்த பூஜையை பண்ணணும்.
ம். அபிஷேகம் பண்ணாம வெறும் போற்றி மட்டும்.
பூ பூ போற்றி புஷ்பங்களாலே ஒரு நாலஞ்சு ரகம் புஷ்பம் வச்சுக்கலாம். இப்போ அபிஷேகம் பண்ணால் இது நாலஞ்சு ரகம், இப்போ புஷ்பத்தினால பண்றோம்னா ஒரு ரெண்டு மூணு ரகம் பூக்கள் எத்தனை ரகம் கிடைக்குதோ அத்தனை ரகத்தை புஷ்பங்களை வச்சு பண்ணலாம்.
ம். பூ வச்சுக்கணும். ம்.
ஓம் சரவண பவாய நமகன்னு சொல்லலாம். இல்லைன்னா நெட்டில் மந்திரம் எடுத்துக்கலாம்.
ம்.
இல்லைன்னா உங்களுக்கு ஒலிக்க விட்டலாம்.
இல்ல பாட்டு கூட ஒலிக்க விட்டுக்கலாம்.
இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச முருகர்னு ஒன்று இருக்கும். இப்போ வந்து திருச்செந்தூர் முருகர்னா சும்மா சொல்லலாம் பாலசுப்ரமணிய நமக, இவ்வளவுதான்.
ம். ஆமா. ம். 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 அவருக்கு என்ன பேரோ அவருடைய நாமத்த சொல்லி.
அந்த பேரை சொல்லி அவ்வளவுதான். இப்போ பழனி முருகர்னா ஓம் பழனி முருகாய நமக, ரொம்ப ஈஸியான மந்திரம் எல்லாமே பேரை சொல்லி சொல்லிக்க வேணாம்.
ம்.
இதை சொல்லி நமக்கு பண்ணிட்டு ஒரு நைவேத்தியம் வச்சு படைச்சிட்டு ஒரு நாலு பேருக்கு அந்த நைவேத்தியத்தையும் கொடுத்துட்டு பண்ணோம்னால் தைப்பூச பூஜை கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணும்.
குடுத்துடலாம். ம்.
எப்பவுமே முருகருடைய பூஜைங்கிறது சிறப்பு தான் என்னைக்குமே.
ம்.
எல்லாம் இப்போ விஷ்ணுவை கும்பிட்றதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும்,
ம்.
சிவனை கும்பிட்றதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும், அம்பாலை கும்பிட்றதுக்குன்னு ஒரு கூட்டம் தனித்தனியாக வச்சு தனித்தனியாக இருக்கும்.
இருப்பாங்க, இருப்பாங்க. ஆமா.
நான் சிவனை தான்பா கும்பிடுவேன், நான் பெருமாளை தான்பா கும்பிடுவேன்ட்டு. ஆனால் முருகரை மட்டும் எல்லாரும் கும்பிடுவாங்க.
கும்பிடுவாங்க. உண்ம.
ஏன்னா அவர் வந்து பொது கடவுள், தமிழ் கடவுள், எல்லாருக்கும் பிடிச்ச கடவுள், மெயின் அழகர், அழகன் அழகன் அழகன்னாலே ஒரு மரியாதை உண்டு தான்.
ஆமா. தமிழ் கடவுள். ம். அழகன். முருகன்னாலே அழகன். ஆமா. ஆமா.
அதனால ஆமா, அதனால அவரு அவர் வந்து ஒரு செல்ல பிள்ளை மாதிரி தான் எல்லாம் மொத்த மொத்த ஜனத்துக்குமே.
அழகு அப்படின்னு. ம்.
ஆமா, அது அது ஒரு மாதிரி இந்த எப்படி சொல்லுவாங்க, ஒன்றிணைய ஒன்றிட்டாங்க.
ஒன்றி ஒன்றிட்டாங்க. அ இறைவனோட.
அது வந்து நல்லா காதல் பண்ண சாமி வேற, அவரு லவ் வேற பண்ணினாரு அப்படின்னா அது நிறைய பேருக்கு பிடித்த ஒரு கடவுள் அப்படிங்கிறதுனால பலம் அதிகம்.
ஆமா, ஆமா. ம். புடிச் புடிக்கும். ம்.
ஆமா, மனசுக்கு பிடிச்ச தெய்வம்னு எடுத்துனாலுமே முருகர் நிறைய பேருக்கு வரும்
ஆமா. பிடித்த கடவுள் அப்டின்னாலே
அப்படின்னு வரும். அதனால தாராளமா தைப்பூசத்துக்கு இதை செய்யலாம்.
ம். ம்.
செய்தால் குடும்ப சுபிட்சமா இருக்கும், நினைச்ச காரியங்கள் நடக்கும், காரியத்தை வெற்றி அடை செய்வாரு, தோல்விகள் எல்லாம் மாத்தி வெற்றியா மாத்துவாரு.
ம்.
பொதுவாகவே முருகருக்கு வந்து வெற்றிவேல் முருகன் தான், அதாவது வெற்றியை கொடுக்குறவர் தான் அவர்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனாலதான் வெற்றிவேல் முருகன்ற வார்த்தையை அடி சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த வார்த்தையை அதிகமாக சொல்றது.
ம்.
வெற்றியை கொடுப்பாரு. நமக்கு கம்பெனி நமக்கு இதெல்லாம் தோல்வியில இருந்தால் அந்த தோல்வியெல்லாம் மாத்தி கொடுப்பாரு.
ம்.
எல்லாத்துக்குமே அவரை அவரை வந்து நம்ம வியாபாரத்துக்கும் வச்சுக்கலாம், பிரச்சனைக்கும் வச்சுக்கலாம், கெட்ட சக்தியிலேருந்து மீள்றதுக்கும் வச்சுக்கலாம், கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் வச்சுக்கலாம், காதலுக்கும் வச்சுக்கலாம், கல்யாணத்துக்கும் வச்சுக்கலாம், ஐயா எல்லாத்துக்குமே மொத்த பொது தெய்வம் எதுன்னா அது முருகர் மட்டும்தான் நான் சொல்லுவேன் எப்பவுமே.
ம், ம். எல்லாத்துக்குமே ஒரு பிரதான தெய்வம் முருகர் தான்.
நம்ம பெரிய சிவபக்தனா அம்பாள் பக்தனா இருந்தா கூட எல்லாத்துக்கும் ஒத்து வர்றது முருகர் தான்.
முருகர் தான்.
ஆமா, அதனால அவர் தாராளமா நீங்க செஞ்சா அத்தனை நல்ல பலன்கள் கிடைக்கும்.
வழிபடலாம். ரொம்ப அருமை. வேல் வழிபாடு செய்யலாமா வேணாமான்னு இருந்தவங்களுக்கு கூட இந்த டவுட் தீர்ந்திருக்கும் நீங்க சொன்னதுல.
ஆமா,
அந்த சந்தேகம் இல்லாம எல்லாரும் நல்ல முறையில வேல் வழிபாடு செய்து இந்த தைப்பூசத்தை சிறப்பா கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையும் கூட. ரொம்ப அருமையான தகவல் குருஜி, நன்றிகள்.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.